லைட்டாக தள்ளி இல்லைங்க. நான் நான் வரேன். மா லைட்டாக ஓரமாண்டுங்க. இந்த தள்ளி இப்படி தள்ளிடுங்க, அவங்க தெரில.
கொஞ்சம் தள்ளிங்க.
யாராச்சும் எனக்கு இந்த போட்டோவை கொடுக்கணும். ஜோதியோட நான் எடுத்திருக்கிற போட்டோ, இந்த ஜோதியோட இப்ப எடுத்திருக்கிறேன், அந்த ஜோதியோட எடுக்க போறோம்.
சரி, கவனிப்போம். அண்ணா இங்க போட எடுத்துட்டோமா? ஷால்ல போட்டோமா?
தேவானையுடைய வண்டி பாட்டி வந்துட்டாங்க.
பார்த்து இல்லப்பா, எங்க போடலாம்? இல்ல, அங்க பிரஸ் எங்க சொல்றாங்களோ அங்க போடலாம். சரி,
வாங்க, நம்ம எல்லாம்
சத்யா குடிச்சிட்டு அப்படியே என்கிட்ட கொடுங்க.
வேணாம், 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 பேசு. ஆ ஆ, என்னையா இரியா இரியா, என்ன வேற என்ன சொல்லு, விஷயத்த சொல்லு. கொடி பத்தலையா? இப்போ உனக்கு என்ன வேணும்? கொடி வேணும். கொடி எத்தனை வேணும்? சரி, தரேன் தரேன் தரேன். ஒரு அரை மணி நேரம்.
இங்க போயிருவாங்களா?
அவங்க எல்லாம்
தினேஷ் இருங்கண்ணே, அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் தர்றாங்க ஆடியோ.
என்னப்பா?
அவருக்குள்ள கூட்டு.
சரி
தண்ணி அங்கிட்டு வச்சிருந்தா அப்புறம் யாராச்சும் பேட்டி கொடுத்துருக்க மாதிரி
சரி,
சும்மா இருக்கா?
அண்ணா, நான் அங்கிட்டு வச்சுக்கோங்க.
வரலாறு இருக்கு. தமிழ் இந்த திமுக ஆட்சியில முதல்ல அரெஸ்ட் ஆன அரசியல் ரீதியான அரெஸ்ட் பெண் நான் தான். அடுத்தது இப்ப வந்து அதுவே
இங்க பாருங்க அண்ணா, கொஞ்சம்
நான் சொல்றேன்.
தம்பி லைவ் சோர்ஸ் பாருப்பா.
ஆமா,
ஆமாப்பா ஆமாப்பா, அதான் பேசி பாருப்பா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இன்று திருப்பரங்குன்றம் முருகனை தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்து இருக்கிறது. இத்தோட நான் இப்போ உங்களை எல்லாமும் சந்திச்சு பேசுறேன். எல்லாத்த விட முக்கியமா ஆஹ் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு இன்னைக்கு திறந்து விட்டுருக்குறாங்க மலைய. ஆஹ் அங்க தர்காவில சந்தனக்கூடு திருவிழாங்கிற காரணத்துக்காக ஆஹ் நமக்கு திறந்து விட்டுருக்குறாங்க. ஆஹ் என்னங்க, இத்தனை நாள் மூடி இருந்த மலை இன்னைக்கு திறந்ததுனால நான் உடனடியா இன்னைக்கு காசி விஸ்வநாதர் கோயிலையும் தரிசனிக்க வேண்டும் அப்படின்னு தான் வந்திருக்கிறேன். ஆனா இது எல்லாமே ரெண்டாம் பட்சங்க. முக்கியமா வந்தது தீபம். தீபத்தூணில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஏற்றப்பட்டு வந்த புராதான தீபத்தூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கூட அங்க ஏத்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஏத்திருக்கிறாங்க. இந்த பெண்கள் பதினான்கு பெண்கள் நேத்துக்கு தீபம் ஏத்தணும் அப்படிங்கிற காரணத்தை முன் வச்சு இந்த மலையை திறந்து விட்டது, எல்லாரும் போகணும் அப்படின்னு மறியல் பண்ணி ஆஹ் கைதாயிருக்கிறாங்க. அந்த பதினாலு பெண் சிங்கங்களுக்கு இன்னைக்கு என்னால மரியாதை செய்ய முடிஞ்சது. அதுக்கு நான் வந்து ரொம்ப நான் கடவுளுக்கு திருப்பரங்குன்ற முருகனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அம்மா, நான் உட்கார்ந்திருக்கேன்னு நினைக்காதீங்க. என்ன நீங்கெல்லாம் எங்களுக்காக நிக்கிறதுனாலதான், நீங்கெல்லாம் தமிழக மக்களுக்கும் பக்தர்களுக்குமா நீங்கெல்லாம் நிக்கிறதுனாலதான் இங்க நாங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப நன்றி. இவங்களுக்கான பாராட்டுக்களையும் பெருமையும் இங்க நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு ஒரு விஷயம், இந்த திமுக ஆட்சியில அரசியல் காரணங்களுக்காக கைது செய்யப்பட்ட முதல் பெண் அடியந்தா. ஆஹ் அதனால இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து அத வெற்றியோட ஆஹ் எதிர்கொண்டு இன்னைக்கு என் கூட நிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குதும்மா. எனக்கு ரொம்ப பெருமை.
சந்தோஷம். நீங்க அங்க இருந்து இங்க வந்ததுக்கு எங்களை பார்க்க
எப்பயும் நிக்கணும்,
எப்பயுமே இருப்போம், எப்பயும் நிப்போம்.
வந்ததுக்கு மிக மிக சந்தோஷம்.
ஒண்ணு மட்டும் தெரியுதுங்க, இங்க நான் வந்து எல்லாரோடையும் பேசிக்கிட்டே தான் வந்தோம். நம்ம இந்த ஒரு ஒன் ஹவரா மாவட்ட தலைவர் சிவலிங்கம் அவர்கள், தம்பி நம்ம தம்பி அவங்க வேல்முருகன் அவர்கள் ரெண்டு பேரும் ஆஹ் அவங்களோட வரும்பொழுது நாம நேரடியா கோயிலுக்கு போகல, கோயிலுக்குள்ள போனாலும் மக்களோட வந்து ஒரு இன்டராக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லா மக்களும் ஒரே குரல்ல சொல்றது, ஆஹ் நம்ம எந்த ஒரு தனிப்பட்ட சலுகையோ இல்ல மத்தவங்களுக்கு தடையோ செய்யல, வேற யாரையும் உங்களுடைய சாமியை கும்பிடாதீங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. எங்க சாமியை கும்பிடுறதுக்கு உங்களுக்கு ஏன் நோவுது அப்படிங்கறத எல்லாருமே கேக்குறாங்க. இன்னைக்கு அதை நம்ம கண் கூட நானே பாத்துட்டேங்க. ஏன்னா வெளியே வந்து ஆயிரம் விதமான பிரச்சாரம். ஆஹ் ஒருத்தர் வந்து தீபம் ஏத்தணும்னு நினைச்சு தன்னுடைய உயிரை இழந்திருக்கிறாரு, அத்தை கூட கொச்சையா பிரச்சாரம் பண்றீங்க. உம் ஆஹ் ஒரு இங்க வந்து அந்த கல்லு தீபத்தூணை பார்த்து ஆஹ் அது வந்து அது வந்து கல் தூணு, அது வந்து சர்வே கல்லு, அப்புறம் சமணர் தீபம் இருந்துட்டு போகுது. அது எதுவா வேணா இருந்துட்டு போகணும். ஆனா அங்க வந்து ஆஹ் அங்க தீபம் ஏத்தி இருக்கிறது உண்மை, வரலாற்று உண்மை. அது சர்வே கல்லு நீங்க வச்சுக்கோங்க. கனிமொழி அக்காவுக்கு அது சர்வே கல்லுன்னு தோணுது. ஏன்னா நான் கேக்குறேன், அவங்க ஆர்கியாலஜிஸ்டா, ஏஎஸ்ஐ அவங்க? ஆஹ் அந்த அந்த சர்வே கல்லா இருந்தா அங்க வந்து அனுமார் பொறிச்சு இருக்காதுங்க. சர்வே கல்லுல ஏபிசி திருப்பரங்குன்றம் கிரவுண்ட் ஜீரோ அப்படித்தானே, கிரவுண்ட் ஜீரோ அப்படின்னு தானே எழுதிருக்கோம். சர்வே கல்னா அத்தனை எண்ணிக்கை தானே இருக்கும். சாமி படம் பொறிச்சு இருக்குது. எப்படி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல ஆஹ் தூணை நீங்க கொச்சப்படுத்துனீங்க, அதை பொறுத்துக்கிறோம். ஒரு உயிர் போகுது, அதையும் கொச்சப்படுத்துறீங்க. குடும்ப சச்சரவுல போனாரு, அதுல போனாரு, இதுல போனாரு. இத வந்து என்னால ஜீரணிக்கவே முடியல, ஜீரணிக்கவே முடியல. இன்னைக்கு வந்து மலை மேல போனா, மலை மேல மக்கள் போனா கலவரம் நடந்துரும். அதுக்காக தானேங்க மலை மேல அனுமதி கொடுக்கல. ஆஹ் அப்ப எப்படி இன்னில இருந்து முழுசா திறந்து விட்டாச்சு? ஆஹ் ஆஹ்
நேத்தே திறந்து நேத்தே திறந்து.
பிரச்சனை பண்ணிட்டு கூடாது.
நான் வந்து நான் வந்து உங்களை மாதிரி சொல்லலமா, நான் வந்து நன்றியே தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் எந்த கடவுளா இருந்தாலும் அது ஒண்ணு, கடவுளுங்கிறது ஒண்ணு, அதை நம்ம வழிபடும் விதங்கள் வேறு வேறு அப்படின்னு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் எல்லாருடைய நம்பிக்கைக்கும் நன்றி தெரிவிச்சு, தர்கா தரப்பினருக்கும் நன்றி தெரிவிச்சு ஒரு கோரிக்கையாவே வைக்கிறேன். உங்க தர்காவுக்கு வந்து நான் வழிபட தயார். எங்க தீபத்தூணுக்கு வந்து நீங்களும் எங்களோட சேர்த்து விளக்கேத்துங்க.
எங்க இத்தனை பேர் இங்க இருக்கிறோம், இத்தனை பேரும் வந்து ஒரே ஒரு விளக்கு இல்லைங்க, ஒண்ணுமே இல்ல இல்லைங்க.
ஒரு நாள் விளக்கு, ஒரு நாள் விளக்கு ஒரு மணி நேரம் ஒரு நேரம் விளக்கு ஏத்திதான் ஆகணும்.
ஒரு பத்து ரூபாய் திரி, பத்து ரூபாய் திரி, இருபது ரூபாய் எண்ணெய். அன்னைக்கே டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை அன்னைக்கு இதை ஏத்தி இருந்தா இன்னைக்கு இங்க நான் உட்கார்ந்து இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவ்வளவு பெரிய விஷயம் ஆயிருக்கவே ஆகாது. பதினாலு பெண்கள் நேத்து அரெஸ்ட் ஆயிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இதுதான் பேச்சா இருக்குது. நீதிமன்றத்தை அவமதிக்கிறீங்க, தீபத்தூணை அவமதிக்கிறீங்க, இந்து நம்பிக்கைகளை அவமதிக்கிறீங்க. யாராவது அதுக்கு குரல் கொடுத்தா உடனே அவங்கள பர்சனலா அட்டாக் பண்றீங்க. இப்படி எல்லாம் நீங்க பண்றதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? ஏதோ எனக்கு எதுவும் நஷ்டம் தெரியலையே. ஆஹ் ஒரு ரெண்டு பேர் வந்து தீபத்துக்கு எண்ணெய் வாங்கினா அது வந்து தமிழ்நாட்டு பொருளாதாரத்துக்கு கூட நல்லது தானே. ஆஹ் டாஸ்மாக்ல மட்டும்தான் பாட்டில் வாங்கணுமா? எண்ணெய் பாட்டில் வாங்கினா உங்களுக்கு பொறுக்காதா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் நீங்க வந்து அதை தடுக்கிறீங்க? கலவரம் ஆயிரும் கலவரம் ஆயிரும்னு சொன்ன சு வெங்கடேசன் ஐயாவுக்கு கேக்குறேன் நானு. இப்ப சந்தோஷமா சார்? இப்ப சந்தோஷமா உங்களுக்கு? நீங்க என்ன இதுல சாதிச்சிருக்கிறீங்க? ஆஹ் ஒரு உயிரை வந்து நீங்க கொச்சப்படுத்துறதை தாண்டி இந்து மக்களை கொச்சப்படுத்துறீங்க. கலவரம் யாரால சார் நடக்கும்? மலை மேல ஏறுனா கலவரம் ஆகும்னு சொன்னா அப்ப யாரால நீங்க சொல்லணும். யாரால? இன்னைக்கு எல்லாரும் ஏறி பாக்குறோம். இன்னைக்கு நான் வந்து காசி விஸ்வநாதர் கோயில் வரைக்கும் போக போறேன். என்ன கலவரம் ஆயிட போகுது? என்ன ஆக போகுது உங்களுக்கு? அந்த தீபத்தை ஏத்தினா ஒருவேளை ஏதாவது ஜோசியம் கீசியம் சொன்னீங்களா என்னன்னு தெரியல. ஆஹ் ஒருவேளை அந்த மொட்டை கோபுரத்தை கட்டி முடிச்சா ஸ்ரீரங்கத்துல பதவி போயிடும் அப்படின்னு சொல்லி அதை விடவே இல்லை. உம் அதே மாதிரி ஆட்சி கலைஞருக்கு அது ஒரு வரலாறு இருக்கு. ஒருவேளை அந்த மாதிரி இங்க திருப்பரங்குன்றம் மலை மீது தீபத்தை ஏத்திட்டா இவங்களுக்கு ஏதாவது கண்டம் அப்படி யாராவது ஜோசியம் கீசியம் சொல்லி ஒருவேளை அதனாலதான் இந்த ஒட்டக பூஜை எல்லாம் நடந்துச்சா என்ன நமக்கு தெரியலங்க, நமக்கு தெரியல. ஆஹ் தெரியல. அப்படி இருந்தா கூட அதை எல்லாத்தையும் விட திருப்பரங்குன்றம் முருகன் ஒரு சக்தி வாய்ந்த கடவுள். காசி விஸ்வநாதர் சக்தி. காசிக்கு போனா எல்லா பாவமும் தொலையும்னு சொல்லுவாங்க. ஆஹ் இந்து நம்பிக்கைகளுக்கு எதிராக ரொம்ப விரோதமா செயல்பட்டுட்டு இருக்கிற திமுகவு, கம்யூனிஸ்ட் எம்பி இவங்கெல்லாம் வந்து ஆஹ் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு ஒரு தரம் வந்து தங்கள் பாவத்தை தலைமுழுகுன்னு நான் வந்து வேற வேண்டுகோள் வச்சுக்கிறேன். அவங்களுக்காக இன்னைக்கு நம்ம வேண்டிக்குவோம். அடுத்து
மேம், இதுல வந்து இப்ப நீங்க சொன்னதுதான் ஏற்கனவே வந்து பல்வேறு தரப்பினர் வந்து இப்ப உள்ளூர் மக்களே போராடினாலுமே அதுல வந்து கட்சி சாயம் பூசப்படுது.
ஆஹ் ஆமா, அவங்கெல்லாம் இவங்க யாருமே வந்து எந்த கட்சி மனுங்க?
ஆனா
எல்லாம் எல்லாம் முருகன் கட்சிங்க.
நாங்க கிராமத்தாளுங்க தான், யாருமே வெளியாளே கிடையாது.
இல்லைங்க,
விட்டு கொடுக்காம மோதுறோம், அவ்வளவுதான்.
இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், மோட்ச தீபத்துல வந்து நம்முடைய முன்னோருக்கு, எனக்கும் வந்து முருகன் தாங்க குலதெய்வம்.
இதுல கட்சியெல்லாம் கிடையாது.
ஆஹ் மோட்ச தீபத்துல வந்து நம்ம முன்னோரை மரியாதை செஞ்சு அவங்க நினைவா நம்ம ஏத்துற நினைவு விளக்கு தூண் அது, சரிங்களா? அங்க வந்து கடவுளுக்கு கார்த்திகை தீபம் எல்லாம் ஏத்த மாட்டாங்க. கடவுளுக்கு கார்த்திகம் குன்று மேலதான் ஏத்துவாங்க. குன்று மேல கிடையாதுன்னு நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல சொன்னதுனால நாம அடுத்த ஒரு இடத்துல யாருக்கும் பிரச்சனை இல்லாத இடத்துல தர்காவுக்கிட்ட இருந்து நோ அப்ஜெக்ஷன் வாங்கி தான் ஏத்துறோம். மக்கள் யாருமே வந்து எந்த பிரச்சனையும் பண்ணணும்னு நினைக்கல. ஒண்ணு. இன்னொன்னு, எம்பி சு வெங்கடேசன் போன்ற சிலர் வந்து ரொம்ப தவறான போக்குல பேசுறாங்கங்க. கலவரம் வருது, அப்புறம் இஸ்லாமியர்கள் மனம் புண்படும், இப்படியெல்லாம் அவங்க இல்லாத பொய்ய சொல்லி எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் மேல பழி போடுறாங்க, பொய் பழி போடுறாங்க. அவங்க யாருமே என்னைக்குமே இந்த மலைக்கான மரியாதையை விட்டு கொடுத்ததில்லை. இப்ப எங்கெங்க இருந்தோ கூட்டிட்டு வந்து ஏதேதோ விஷமங்கள்லாம் பண்றதா பண்ணறதுக்கு பிளான் பண்றதா நமக்கு வந்து செய்தி வருது. எப்படி இந்த நவாஸ்கனி அவர்கள் வந்து இங்க கரிசோறு தின்னாரோ அது போல அவங்க வந்து ஏதேதோ பிளான் பண்றதா, அதுவும் உள்ளூர்காரங்க இல்ல அசலூர்காரங்களை கூட்டிட்டு வந்து பிளான் பண்றதா செய்தி வருது. அது உண்மையா இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். பட் அதை வந்து ஐடியா கொடுக்க கூடாது. ஏன்னா இஸ்லாமியர் சகோதரர்கள் எங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. எனக்கு வந்து திரி கொடுத்து எண்ணெய் கொடுத்து இன்னைக்கு காசி விஸ்வநாதரை போய் பாருன்னு சொல்லி எனக்கு என்னுடைய சகோதரர் கொடுக்குறாரு. அவர் கிறிஸ்துவர். ஆஹ் எனக்கு வந்து நண்பர்கள் இருக்காங்க, அவங்க இஸ்லாமியர்கள், அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. மதுரையில இருக்கக்கூடியவர்கள் இங்க சமண படுக்கை இருந்ததுனால எத்தனையோ நூற்றாண்டுகளாக மலை மேல கவிச்சி எடுத்து போறதே இல்லை. ஏன்னா இது சமண மலையாக இருந்திருக்கிறது, அதுதான் காரணம். முருகன் கோயில் இந்து நம்பிக்கை அப்படிங்கிறது அடுத்த காரணம். எதுவா இருந்தாலும் சரி, முஸ்லிம் சகோதரர்கள் எங்களுக்கு ஆதரவா இருக்கும் பொழுது நடுவுல பாலிடிக்ஸ் பண்றவங்களை தயவு செஞ்சு வேற எதுலயாவது பண்ணுங்க ஐயா. நீங்க உங்களுடைய ஆட்சி லட்சணம் சந்திச்சிருக்குது, அதை திசை திருப்பறதுக்காக நீங்க எங்க முருகனை பயன்படுத்தாதீங்க, எங்க முருகனை நீங்க பயன்படுத்தாதீங்க. அதை தான் நான் சொல்றேன்.
மேடம், யாராவது பார்ப்பனர்களுக்கு வந்து அவங்களோட மகனுக்கு வந்து முருகன் பெயர் வச்சிருக்காங்களா? அப்படி வச்சோன்னா கொண்டு வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி திருமாவளவன்.
நேற்று மதுரை
இல்ல எங்க வீட்டுலங்க
இருங்க இருங்க இருங்க, இருங்க.
முருகனை பூரா கூப்பிட்டாங்க. மயம்
கேள்வி.
அக்கா அக்கா பேசுவாங்க.
திருமாவளவன் அவர்கள் மேல நான் ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன். அவர் வந்து சேராத இடம் சேர்ந்து ரொம்ப வந்து மனசாட்சிக்கு விரோதமா பேசுறாருங்க. ஆஹ் முருகன்னு பேர் வச்சிருக்கிறாங்களா, கொண்டு வந்து காட்டுங்கன்னு கேக்குறாரு. எங் எங் என்னுடைய மகனுடைய பேரு கார்த்திகேயன் தான். ஏன் முரு என்னுடைய மகன் பேரு கார்த்திகேயன். அவனுடைய இதை வந்து நான் பொது வெளியில சொல்லக்கூடாது, நான் பர்சனல் டீட்டெயிலே பேசக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா இதை உடனே எடுத்து அதை கூட கொச்சப்படுத்துவாங்க. ஆஹ் கர்நாடகாவில முருகன் இருக்கிறாரு. ஆஹ் எத்தனை பேருக்கு அங்க வந்து முருகண்ணா அப்படின்னு பேர் இருக்கு தெரியுமா? முருகையா அப்படின்னு பேர் இருக்கும். எல்லாம் வந்து பிராமின் சமூகத்தை சேர்ந்தவர்கள். நான் எத்தனை பேர் உங்களுக்கு வந்து நான் காட்டணும்? இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் இப்ப முருகன் பேர் இருக்கா, முருகன் பேர் இருக்கா, ஆஹா, அப்போ அடுத்தது குமரன் பேர் இருக்கா, அப்ப குமாரன்னு என் கணவர் பேர் குமார், அவரை கூட்டிட்டு வந்தா உடனே ஆஹா, அப்போ அடுத்தது அழகு குத்துவீங்களா, மொட்டை அடிப்பீங்களா, இப்படி ஒன்னொன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம பதிலே சொல்ல முடியாது சாமி. ஏன்னா அவருக்கு விஷயமும் தெரியல, நம்பிக்கையும் இல்லை. அவருக்கு வந்து வெறும் வெறுப்பு மட்டும்தான் இருக்கு. ஆபாச சிற்பங்கள் இருக்கிற இடம் தான் இந்து கோயில்னு சொன்ன மாதிரி ஒரு பெரிய மனுஷன் தானே அவரு, அப்படிப்பட்ட பெரிய மனுஷன் தானே அவரு. அவர் கட்சியில இருந்து எத்தனை பேருக்கு ஆபாச வீடியோ வெளியே வருதுன்னு அவர் கணக்கு சொல்லுவாரா? ஆ, வேங்கை வயல்ல நாரிக்கிட்டு இருக்கு, இன்னும் அவர் இன்னும் அங்க போகல. ஐயா, தூய்மை பணியாளர்கள் அவ தூய்மை பணியாளர்கள் நேத்து வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன சொன்னாரு? அதை விட ஆபாசம் இருக்கா? நீங்க யாரும் வேலை நிரந்தரம் கேட்காதீங்க, நீங்க வேலை நிரந்தரம் கேட்டா அப்புறம் இதுதான் உங்களுடைய வாழ்க்கைன்னு ஆயிரும். அதனால அதோ ஒரு கான்ட்ராக்டர் இருக்கான் பாரு, அவங்கிட்ட போய் அதே வேலையை செய்யுங்கன்னு சொன்ன பெரிய மனுஷங்க அவரு. அவரை விட ஒரு மனசாட்சி இல்லாத ஆபாச பேச்சாளர் இருக்கிறாராங்க. கேட்டா உடனே என் மேல பிசிய போடுவாங்க. திருமாவளவன் அவர்களுடைய கொள்கை ரீதியாக எல்லாம் நம்ம வந்து விமர்சிக்கும் போது எதுவும் பண்ண முடியாது. ஆனா என்னை இந்த மாதிரி கேட்டதுக்கு ஏற்கனவே கொடும்பாவி எரிச்சு ஒரு பிசியை எங்கேயோ இங்கே தான் போட்டு வச்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன, இதை விட கொடுமை திருமுருகன் காந்தி. நாங்க நீங்கள்லாம் கவிச்சு சாப்பிட்றது இல்லையா? ஆ, அப்போ முருகன் வந்து என்ன சைவமா? இப்படியெல்லாம் ஹலோ, நீங்க என்ன ஆபீஸுக்கு போற மாதிரி அதே உடையில தான் நீங்க வந்து தேட்டருக்கு போவீங்களா? ஆ, நீங்க வந்து ஒண்ணுமில்ல, உங்களுடைய முதலாளிகளை போய் பாக்குறீங்களே அறிவாலயத்துல, அப்ப நீங்க லுங்கியும் இதுவும் இப்படி ஒரு ட்ரம் ஸ்டிக்கையும் கையில வச்சுட்டு அப்புறம் அப்படின்னு தான் நீங்க போய் பார்க்க போறீங்களா? ஆ, ஏன் அப்போ வந்து நீங்க வந்து பயபக்தியா போறீங்க? உங்களுக்கு அவங்கள பார்த்தா பக்தி வருதுங்க, எங்களுக்கு என் பெருமான் முருகனை பார்த்தா பக்தி வருதுங்க. கவிச்சு எங்க சாப்பிடணும்னு எங்களுக்கும் தெரியும் ஐயா. எங்க இஸ்லாமிய சமூக சமூகத்தினரே, எங்க சகோதரர்களே, முஸ்லிம் பேட்டர்களே, முஸ்லிம் பேட்டையில தாங்க விருந்து வைக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியுங்க. நாங்க எங்க எதை சாப்பிடணும்னு நீங்க சொல்லாதீங்க. யாரு எங்க எதை சாப்பிடணும் அப்படிங்கறத நீங்க அதை ஒரு அரசியலா மாத்தி அசிங்கமா மாத்துனது நீங்க. ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், ரெஸ்பெக்ட் கொடுத்தா உடனே நாங்கெல்லாம் வந்து அப்படியே எங்க உரிமையெல்லாம் இழந்துட்டதெல்லாம் அர்த்தம் கிடையாது. அது அதுக்கு ஒவ்வொரு நேரம் இருக்கு, அவ்வளவுதான். ஸ்கூலுக்கு போற மாதிரி ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம்ல போறோம், ஸ்கூல்ல வந்து நம்ம வந்து பாடம் படிக்கிறோம், சினிமா தியேட்டர்ல விசில் அடிக்கிறோம். ஸ்கூல்ல போய் விசில் அடிக்கலாமா?
லூஸ். ம் ம்
மேடம், திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்திட்டா எய்ம்ஸும் சாப்பாடும் கிடைச்சிருமான்றதை திருமாவளவன் கேட்கிறாரு.
ஆ
ஏன் இதே ஒரு ம மர மத வழிபாடு, வேற மத வழிபாடுகளை இப்படிலாம் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி சில கருத்துக்களும் எதிர்கருத்துக்களும் வருது.
எனக்கு யாரையும் எனக்கு யாரையும் வந்து இந்த இடத்துல வந்து குறைச்சு பேசணுன்ற விருப்பம்லாம் இல்ல. ஆ எல்லார் நம்பிக்கையும் மதிக்கணும். இப்ப தீபம் ஏத்திட்டா எய்ம்ஸ் வந்துருமான்னு கேக்குறாரு. எங்க பெண்களை வச்சு நான் சொல்றேன், இந்த பெண்கள் பெய்யன பெய்யும் மழை, பத்தினி தெய்வங்கள் சொன்னா நடக்கும். தட்டலாம் தாராளமா, ஒண்ணும் பிரச்சனை. நீங்க உங்களுடைய உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்க வந்து கட்டி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க கை தட்டணுமா தட்டுங்க, விளக்கேத்தணுமா ஏத்துங்க, சரிங்களா? ஆஹ் அமைதி அமைதி. அன்பர் கேட்ட கேளு, திருமாவளவன் அவர்கள் கேட்கிறாரு, மலை மேல தீபம் ஏத்திட்டா எய்ம்ஸ் வந்துருமா, எல்லாருக்கும் சோறு கிடைச்சிருமா, இதானங்க கேட்டாரு. இல்ல இப்ப திருமாவளவன் அவர்கள் கட்சி நடத்துறதுனால எய்ம்ஸ் வந்துருச்சா, எல்லாருக்கும் சோறு கிடைச்சிருச்சா? ஐயா அவரை நம்பி வந்த சமூகங்களுக்கு அவங்க கேக்குற கோரிக்கை எல்லாம் கிடைச்சிருச்சா? என்ன பயன்? அவர் அவர் வந்து முதல்ல கட்சியை கலைச்சிட்டுங்க, நாங்க அதுக்கப்புறம் இதுல அரசியல் இல்ல. அவர் இப்ப வந்து அவர் கட்சியை கலைச்சா நான் சோறு போடுறேன் பத்தாயிரம் பேருக்கு. அவர் கட்சியை கலைச்சாருன்னா
மத கலவரத்தை ஏற்படுத்த பாக்குறீங்கன்றாங்க. நீங்க இந்த மாதிரி
மத க இல்ல. இன்ன இன்னொன்னு கேக்குறேன், இப்ப எல்லா நம்பிக்கைகளையும் மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கறதாங்க நம்முடைய ஒரு கோரிக்கை. ஆஹ் இன்னைக்கு வந்து தர்காவுல ஒரு திருவிழாக்கு கொடி ஏத்தி இருக்கிறாங்க. ஆறாம் தேதி வந்து சந்தன்கூடு திருவிழா நடக்க போகுது. இப்ப அந்த கொடி ஏத்தினதுனால இப்போ இங்க திருமாவளவனுடைய ஆசையெல்லாம் நிறைவேறிச்சா? ஆஹ் அத அவர் கேட்பாரா? அப்படி கேட்பாரா அவரு? சந்தனக்கூடு நடத்துறதுனால சாப்பாடு கிடைக்குமான்னு திருமாவளவன் கேட்பாரா? கேட்க மாட்டாரு. நான் வேளாங்கண்ணில வேண்டுதல் நிறைவேற்றி இருக்கேன். எங்க அண்ணன் கிறிஸ்துவர், அவர் எனக்காக வேண்டிக்கிட்டாரு, நான் அங்க வேண்டுதலை நிறைவேற்றி இருக்கிறேன். நான் காஷ்மீர்ல இருந்து என் பக்கத்து வீட்டுக்காரி காஷ்மீர், என் பொண்ணு பொண்ணுக்கு வந்து தெரியும் எல்லாருக்கும், என் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை வந்த போது அந்த பொண்ணு அஜ்மீர் தர்கால போய் வேண்டிக்கிச்சு. நான் போனேன், நான் போய் அதை நிறைவேத்தினேன். நாம எல்லாத்தையும் மதிக்கிறோம், அவங்களும் எல்லாத்தையும் மதிக்கிறாங்க. மதிக்காதன்னு கத்து கொடுக்கறதுக்கு நீங்க என்னங்க கட்சி வைக்கிறீங்க? போய் வேங்க வயல்ல போய் என்ன நடக்குதுன்னு பாருங்க, தூய்மை பணியாளர்களுக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க, இல்ல அட்லீஸ்ட் உங்க சீட்டு பேரத்தையா போய் பாருங்க. நாங்க எங்க வேலையை பாத்துக்கிறோம், இதுல நடுவுல நீங்க யாரு வர்றதுக்கு? மத கலவரம் உண்டு பண்ற யாரு உண்டு பண்றா? நீங்க தான் உண்டு பண்றீங்க. திருமாவளவன், திருமுருகன் காந்தி, அஹ் சு வெங்கடேசன் விநாயகர் சதுர்த்திக்கு எந்த விதமான ஒரு வாழ்த்தை கூட சொல்ல முடியாத வாய் கட்டி போற நம்முடைய முதலமைச்சர் கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆனா உடனே கிறிஸ்துமஸ் மரத்தோட போய் நிக்கிறாரு.
இப்போ நோம்பு கஞ்சினா உடனே அதை குடிக்கிறாரு. நான் அதெல்லாம் தவறு சொல்லல, நான் சொல்ல அப்படிலாம் சொல்லல. எல்லாரும் வந்து நம்முடைய சகோதரர்கள் தான். அப்ப அந்த சகோதர மனப்பான்மை உங்களுக்கு இந்துன்னு சொன்னா சனாதனம்னு சொன்னா ஏன் ஒழிப்போன்னு கிளம்புறீங்க? அதுல என்ன, அதை ஒழிச்சிட்டா நீங்க வந்து தைரியமா கடவுள் பக்தி இல்லாம தப்பு தண்டாவெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நாளைக்கு கடவுள் வந்து உங்களை இங்க இல்லைன்னாலும் அங்க தண்டிப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்து மக்கள்ல ப சிலர் உங்களுக்கு இன்னும் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க அதுவும் இல்லைன்னு ஒழிச்சிட்டீங்கன்னா உங்களை மாதிரி பாவிகளுக்கு இங்கேயே தண்டனை கொடுக்கணும்னு மக்கள் நினைக்க மாட்டாங்களா? மதக்கலவரம் மதக்கலவரம்னு பேசுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா?
நேற்று திருமாவளவனுக்கே வந்து கிரீடம் வச்சு கையில வேல் கொடுத்துருக்காங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதாங்க, அவர் வந்து முருகனுக்கு பக்தர்கள் எல்லாம் திரள்றாங்க, பெரிய கூட்டம் வருது, முருகனுக்கு வந்து ஒரு அசைக்க முடியாத மாஸ் இருக்கு. ஆஹ் ஆஹ் அது மட்டும் இல்லாம முருகன் கோயில்கள்ல எல்லா பக்தர்களும் வந்து தாராளமாக நன்கொடையும் அளிக்கிறாங்க. இதை எல்லாமே அவர் விரும்புறாரு. முருகனுக்கு பதிலா அவருக்கு வந்தா அதை எல்லாத்தையும் அவர் போற்றி புகழ்வார். இந்த வேலுக்கு நீங்க வந்து அத ஒரு தங்க வேல் கொடுத்து பாருங்களேன் அவர்கிட்ட. எனக்கு இப்ப வேலுக்கெல்லாம் எனக்கு மரியாதை, எனக்கு மதிப்பு கிடையாதுங்க, நம்பிக்கை கிடையாதுங்க, எனக்கு இந்த தங்கவேல் வேணாங்கன்னு அவர் சொல்லுவாரா பாக்கலாம். அது அவருக்குன்னு வரும் பொழுது எல்லாத்தையும் ஒத்துக்குவாரு. ஆனா மத்தவங்களுக்குன்னு வரும் பொழுது மத்தவங்களுக்கெல்லாம் இல்ல, இந்து நம்பிக்கைன்னு வரும்போது அவருக்கு அப்படியே பீர. இத பாருங்க, இது ஒண்ணும் அவரை பத்தின தனிப்பட்ட அட்டாக் இல்ல. அவரு முதலாளிங்க சொல்றத அவர் அப்படியே ஒப்பிக்கிறாரு. அவரை பாவங்க விட்டு அவங்க விட்டுருங்க.
தவெக தலைவர் ஒன்றும் இந்த விவகாரம் தொடர்பாக எதுவும் பேசாமல் இருக்காங்க. அவங்க கட்சியை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவும் திமுகவும் தான் அந்த இந்த இதை பெருசாக்குறாங்கன்றாங்க.
ஆந்திராவில் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு பவன் கல்யாண் அவர்கள் இன்னைக்கு வந்து இது நாட்டை தாண்டி ஒரு குளோபல் பிரச்சனையா மாறிடுச்சு. இந்திய அளவுல எல்லா இடத்துலயுமே சுப்பிரமணிய சுவாமிய, நம்முடைய முருகப்பெருமான பயங்கர சர்ச்சை பொருளாக்கி பிரபலப்படுத்திட்டாங்க. ஆஹ் முருகனை வந்து வழிபடாதவங்க கூட இன்னைக்கு முருகனை பத்தி டெய்லி படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரபலப்படுத்தினவங்களுக்கு முதல்ல நாம ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தது, ஆந்திராவில துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர்கள் தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய அநீதியை பார்த்து பொங்கி வெம்பி அறிக்கை மேல அறிக்கையை விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நீதிமன்ற அவமதிப்பு, ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய தனிப்பட்ட தாக்குதல், இதை எல்லாமே அவர் கண்டிச்சு அறிக்கைகளை விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இங்க பனையூர்ல தான் இருக்கிறாரு.
நண்பர் விஜய் அவர்கள், அவருக்கு பனையூரை தாண்டி வெளியே வந்தா மிஞ்சி மிஞ்சி போனா நேற்று ஈரோடுக்கு போயிருக்கிறாரு. ஆனா திருப்பரங்குன்றம் வந்து அவருக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியவே முடியாது சொல்ல முடியவே முடியாது. கிறிஸ்துமஸ் விழால நேத்து பங்கெடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்டவரு கார்த்திகை தீபத்துக்கு ஒரு ஒரு இது சொல்லியிருக்கலாம், ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு அவரை பார்க்க சேர்ற கூட்டம் எல்லாமே முருக நம்பிக்கை இருக்கக்கூடிய கூட்டம் தான். எல்லா மதத்தையும் அவர் வந்து மதிக்கிறாருன்னு சொன்னாதான் அவர் வந்து காமராஜர், வீர வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் போன்றவங்களுடைய படங்களை வைத்து அரசியல் பண்ண தகுதியானவர். ரொம்ப முக்கியமா இப்ப அவங்க பேரெல்லாம் சொல்றது இல்ல. அவர் இப்பெல்லாம் வந்து எம்ஜிஆர், இந்த வாட்டி புரட்சி தலைவி எல்லார் பேரையுமே அவர் சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் புரட்சி தலைவி பேரை சொல்லி இனி நீங்க அரசியல் பண்ணணும்னு நினைச்சா முதல்ல அவங்கள போல கடவுளையும், கடவுள் இருக்கு இல்லைங்கிறது உங்க தனிப்பட்ட நம்பிக்கைங்க, ஆனா கடவுளை நம்புவோரை நீங்கள் மதிக்க வேண்டும். எந்த ஒரு சரி அதெல்லாம் கூட வேணாம். திருப்பரங்குன்றத்துல ஒரு பக்கம் கண்ணுல வெண்ணெய், ஒரு பக்கம் கண்ணுல சுண்ணாம்புன்னு சொல்லி இத்தனை நாள் மலை மேல சாமி கும்பிட எங்க யாரையும் விடல. இன்னைக்கு சந்தனக்கூடு விழாவுக்கு நீங்க மலையை திறந்து வச்சிருக்கிறீங்க. இந்த தமிழக அரசுல இப்படி ஒரு அநீதி நடக்குது. நீதிமன்றத்துல மூணு தரம் தீர்ப்பு வந்தும் அவங்கள அவமதிப்பு நடக்குது. சுப்ரீம் கோர்ட்லயே அதை கேள்வி மேல கேள்வி கேட்கிறாங்க. ஆஹ் ஒரு உயிர் போயிருக்கு. அந்த உயிர் போனப்போ, அஜித்குமார் உயிர் போனப்போ நீங்க போனீங்கல்ல, இங்க ஒரு உயிர் போயிருக்கு. உயிர் போனதுக்கு நீங்க வந்து இந்து மதத்தை தூக்கி கூட பிடிக்க வேணாம். இனி யாரும் இந்த மாதிரி உயிரை மாச்சிக்காதீங்க அப்படின்ற மனிதாபிமான ஒரு அறிக்கையாவது நீங்க கொடுத்திருக்கலாம். இப்படி எதுவுமே அவர் செய்யல. அப்ப அவருக்கு வந்து இத பத்தின ஆஹ் எந்த கருத்துமே இல்லையா? அப்படி இருந்தா அது மன்னிக்க முடியாத ஒரு தவறாக இருக்கும். ஆஹ் ஏன்னா தமிழகத்துக்கு முதலமைச்சர் ஆகணுங்கிற கனவுல இருக்கிறவரு தமிழகத்துல இன்னைக்கு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற தீப பிரச்சனைய பேசாததுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாக இருக்கும். இல்ல ஒருவேளை அவருக்கு எழுதி கொடுக்கறவங்க இன்னைக்கு லீவா தெரியல. எதுவா இருந்தாலும் அவர் தன்னுடைய போக்க மாத்திக்கிட்டு, போன வாட்டி நான் இப்படிதான் கேட்டேன், கரூருக்கு நாற்பது நாள் வரல, இனிமேலாவது வாங்கன்னு நான் சொன்னேன். உடனடியா ஆஹ் நான் சொன்ன ஒரு ரெண்டு நாள்ல அவர் வந்து வெளியே வந்துட்டாருங்க. இப்பவும் நான் வந்து நண்பர் விஜய் அவர்களுக்கு, தளபதி விஜய் அவர்களுக்கு இரு கரம் கூப்பி கேட்டுக்கிறேன். திருப்பரங்குன்றம் விஷயத்துல நீங்க ஒண்ணு ஆமான்னு சொல்லுங்க, இல்ல இல்லன்னு சொல்லுங்க. பேசா மடந்தையாக நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேச விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறதா இல்ல பேச தெரியலன்னு நினைக்கிறதா, ரெண்டுமே மோசமான அவுட்கம்.
ஆந்திராவுல வந்து ரேணிகுண்டா கோயில சனாதன நகரம்னு ஒன்று புதுசாக உருவாக்க போறாங்க. அதை பத்தி.
இல்ல, அதை பத்தி எனக்கு எந்த கருத்தும் இல்லைங்க. ஆஹ் நான் வந்து அப்படியெல்லாம் மதத்தின் பேரால ஒரு நகரம் உருவாகணும் அப்படின்லாம் நான் நினைக்கல. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து சனாதன பூமி தான், ஆன்மீக பூமி தான். எல்லோரையும் எல்லா நம்பிக்கைகளும் எங்க சனாதனத்துல உதயநிதி சொல்றது சனாதனம் கிடையாது, ஆராஜா சொல்றது சனாதனம் கிடையாது. என்னவோ ஆஹ் உடன்கட்டை ஜாதி அது இதுன்னு தூக்கிட்டு வராங்கல்ல, அதெல்லாம் வந்து அபத்தம். சனாதனம்னா என்ன? எல்லா கடவுள்களும் நாங்க, எங்களுக்கு முப்பத்து முக்கோடி கடவுள்கள் இருக்கிறாங்க. அதோட சேர்த்து நாங்க இயேசுவையும் கும்பிடுறோம், மேரி மாதாவையும் கும்பிடுறோம், அல்லாவையும் கும்பிடுறோங்க. அதாங்க சனாதனம்.
Thank you.
Thank you madam.